நாகர்கோவிலில் வெளுத்து வாங்கிய கனமழை, சாலையில் கரை புரண்டு ஓடிய வெள்ளம், ஊர்ந்து சென்ற வாகனங்கள். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 7 நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், இன்று 12 சென்டிமீட்டர் முதல் 20 சென்டிமீட்டர் வரை மிக கனமழைக்கு வாய்ப்பு என்பதாலும், பலத்த வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் குமரியில் பல்வேறு இடங்களில் இன்று காலை கனமழை வெளுத்து வாங்கியது. மாவட்டத்தின் மலைப்பகுதிகளான பேச்சிப்பாறை, காளிகேசம், கீரிப்பாறை போன்ற பகுதிகளில் கனமழை தொடர்ந்து வருகிறது. நாகர்கோவிலில் உள்ள பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரி சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாதபடி மழைநீர் கரைபுரண்டு ஓடியது. மாநகரில் மழையினால் பல சாலைகள் சேதமாகி குண்டும் குழியுமாக உள்ளன. சேதமடைந்த சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் பொதுமக்கள் வாகனங்களில் செல்ல முடியாமல் அவதிப்பட்டனர். சிலர் வாகனங்களுடன் மழைநீரில் விழுந்து எழுந்து சென்றனர். பல இடங்களில் பாதாள சாக்கடைகளின் மூடிகள் சேதமடைந்து கிடப்பதால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் செல்கின்றனர்.